எங்க ஒரு மொன்ன கூதி ஒருத்தன் வந்தா காணோம்.
அட அந்த ஆளு தானே அது?
வாங்க.
Hello hello, good morning, hello, good night, good morning, good evening, good after, குட்டு முழுங்கு.
Hello, good morning, good night, good morning, good evening, good afternoon. குட்டு முழுங்கு. என்னடா குட்டு முழுங்கு, குட்டா குட்டு குட்டா குட்டு பிராடிய கட்டி
ஏய்
கூப்பிடா கேன புண்டை.
அது முடியாதாமே.
இந்த வேலைக்கு நான் வரல.
ஒரு அடி அடிக்காதீங்கடா டேய்.
எப்படி இருக்குது?
அந்த குசலக்காரனை பிடிச்சி சுங்க பிடிச்சிருக்காரு.
அடிக்க வேண்டாம் வா. ஏண்டா பிளாடி பிளாட்.
என்ன ஏய் இரியா, ஏய் எருமை கூதி.
அட அந்த ஆளு தானா?
அது நானா? ஏடா டேய் டேய் கதா கதா.
இரு இருந்தா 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 இருந்தா
என்ன இல்ல இல்ல இப்படி போற?
அது ஏன் அடிக்கிற?
யோ!
ஏய்
மெதுவா அடிக்கூடாதுன்னு பார்த்தா, மெதுவா அடிக்கலான்னு பார்த்தா என்ன அப்படி சவுண்ட் விட்டுட்டு இருக்கிற?
என்னடா நாம முன்ன மாதிரி வேகமாவே அடிக்க முடியுது.
நான் என்ன
ஏய் இருடா.
ஏய்
ஏய்
பிச்சு பிச்சு புடுவா அப்படியே வாழ்ந்தாடா. என்ன அப்படி நின்னுட்டு இருக்கிற?
நீ பிச்சு விட்டு அப்புறம் என்ன பண்ணுவ?
நீ பிச்சை எடுப்ப, போடுறதுக்கு ஆள் வேணும்.
என்ன முன்ன மாதிரி என்ன சேர்த்து சொல்ற?
அதானே.
அதானே என்ன சேர்த்து சொல்றியே?
எல்லாம் நம்ம மாதிரி தான்.
யோ!
ஏன்டா ஓடுங்கிற?
ஏய்
அந்த காரியம் செய்யறேனா நானு? ஏடா, அந்த காரியம் காரியம் செய்யறடா.
ஏய் இருடா. ஏய் பூடி அந்த கூதி.
ஏய் பூரி ப்ரோ.
இந்த பொட்டிக்காரர நீ ஊ வேற ஏதாவது பேசக்கூடாது.
ஓய் சரி, பின்ன அதுக்கிட்ட போட்ட சும்மாவா இருக்கும்?
அது என்ன பீர் போடுங்கிற? ஏற்கனவே நீ செஞ்சிருப்ப போல.
ஏய் அந்த வேலைக்கு நான் போறதில்ல.
அப்படி திட்டுறா நீ என்ன பேசிட்டு இருக்க?
சொன்னதுக்கு சொன்னேன்.
அப்பா ஐயோ மறுபடியும் எடுத்துக்கிட்டு வர்றானே வர்றானே.
யோ!
அண்ணா வணக்கம்.
அங்கிருந்து வந்து உடனே உடனே வலை கொடுக்குறா, இல்ல கையை கொடுக்குறா,
ஆ
கொடுக்குற.
கையை கொடுத்தா வலை கொடுக்குற, வலை கொடுத்தா கையை கொடுக்குற, மேலே கொடுத்தா கீழே கொடுக்குற, கீழே கொடுத்தா மேலே கொடுக்குற.
இருடா இருடா. ஏய் இருடா. சீனி சித்தப்பா விடிய வரைக்கும் கொடுக்கணும் சாமி.
ஆமா.
அதாவது நோட்டு நோட்டு செல்லுமா?
ஏய்
எல்லாரும் போல இருக்கு. கோட்டர் கடையில கொடுத்தா வாங்க மாட்டாங்க. நீ எங்கேயோ அங்கிருந்து வாங்கிட்டு வந்திருக்க போல இருக்கு. மரியாதைக்குரிய சீனி சித்தப்பா அவர்கள் மீண்டும் அவருடைய சொத்துல இருந்து ஒரு 10 ரூபாய் கொடுத்திருக்கார். மீண்டும் அவர் விடிய வரைக்கும் கொடுத்து கொண்டே இருப்பார். நாங்கள் வாங்கிக் கொண்டே இருப்போம்.
ஆமா
வணக்கம்.
அவன் வாங்கிட்டு போவியா?
அதானே.
ஏன்டா அவன் கொரோனா தூக்கு போட்டு தொங்கு.
யோ! என்னையா பண்பாடு?
என்னையா இருந்தாலும் வெளிக்காட்டு படிப்பு.
அடா பேரு பேரு சட்டி போடா எதுக்கு வந்த?
அதுக்கு இருந்தா சட்டி போடுறா கேளப்பு.
சட்டி போடா எதுக்கு வந்த?
ஆ
சட்டி போடா எதுக்கு வந்த?
ஏய் அண்ணா
ஏய் என்ன என்ன மிரட்டுற? என்ன மிரட்டுற?
போச்சே. ரெண்டு கோழி முட்டை வச்சிருந்த போச்சே, ஆம்லெட் போடலாம்னு நினைச்சாலும் ஆஃப் ஆயில் ஆகி போச்சு.
என்ன பண்ணலாம்னு இருந்தா சரி, ஃபுல் பாயில போட்டுக்கா.
அடையப்பா,
சரி, உங்களை பார்த்தா ஊருக்குள்ள புதுசா தெரியுது.
தெரியுது.
நீ டிப்டாப்பா வந்துக்கிறீங்க. வாயை அப்படி காட்டாத, குரம் குழாயாட்டம்.
டிப்டாப்
இப்படி வந்துக்கிறீங்க. நீங்க யாரு? உங்க பேர் என்ன? ஊர் என்ன? எப்படி வந்தீங்க? எங்க வந்தீங்க? ஏன் வந்தீங்க? என்ன வந்தீங்க?
குழாயில வந்த கேன புதி. நல்லா கேளுங்க, யாரு, எந்த ஊரு, என்ன வேணும்?
அண்ணா வாய் நல்லா இருக்குண்ணா. இல்லனா எப்படி வந்தீங்களா? லாரியில வந்தீங்களா? பஸ்ல வந்தீங்களா? டெம்போல வந்தீங்களா?
ட்ரெயின்ல வந்தீங்களா?
பிளைட்ல வந்தீங்களா?
இல்ல ஆம்புலன்ஸ் வந்தீங்களா?
ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு நான் போனமா?
இல்லைண்ணா, தடை இல்லாத வரலாமல்ல, டிராபிக் ஜாம் இல்லாம வரலாம்.
ஏய், நீ ஏதோ ஒரு முடிவோட வந்திருக்கிற.
இல்ல ஆட்டோ வந்தீங்களா? நீங்க யாரு? உங்க பேர் என்ன? ஊர் என்ன?
அப்படியா? நான் யாரு, என் ஊர் என்ன, பேர் என்ன, நான் யார் தெரியுமா?
யாரு?
நாங்க எதுல வந்தோம் தெரியுமா?
எதுல வந்தீங்க?
நான் ஆட்டோக்காரன், ஆட்டோக்காரன், நானும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், பெரியவங்க வரவுக்கா இருக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா.
அப்படி
அதுக்கு என்ன அதுக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான், அதுக்கு என்ன அதுக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான்.
ஏய்
ஏ மூட்டை பெருத்த விட
இடம் போட்டு வளர்த்துருங்க,
என்னடா போட்டு வளர்க்குற ஒரு உண்டிய சொப்பா கொண்டாந்து
ஏய், உப்பு ஊரியா போட்டு வளர்த்துறாதடா.
அம்மா தாய்மாரே, ஆபத்தில் விழ மாட்டேன், வெயிலா புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
அப்படி
அங்கங்கே பசி எடுத்தா,
பல வாரம்
அங்கங்கே பசி எடுத்தா
பல வாரம்
பலகாரங்க பழவாரம் பழவாரம், அங்கங்கே பசி எடுத்தா மூடிக்கிறான்.
பல
அளவு
அளவு சாப்பாடு ஒரு நேரம்.
நான் பிரசவத்துக்கு இலவசமா வாரேப்பா, உன் பொண்டாட்டிக்கு புள்ள ஒண்ணு தரேன்.
வாரேப்பா ஓடி நானும் 10 வருஷம் முக்கு முக்குன்னு முக்குற பூதத்தை வெளியே வந்து வரையில புகையா போகுது. பொண்டாட்டி புள்ள
வாங்குடா.
அது கேக்குறேன். ஏடா டப்பா தலையா, வாடாகா வாயாங்க.
இது ஏன் ஏன் இதே
வா வா. ஏய் ஏய் வாங்க.
ஏய்
ஆய் ஆய்.
யார்?
வாடா உங்க புள்ளை இன்னைக்கு வாடா, மண்டைய பொழந்துருவேன் கேன கூதி.
ஏய் அதை பண்ணி பார்த்தா
என்னடா எருமை மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்.
அந்த கல்லை கீழே போடுங்க.
ஓடா.
ஏய் ஏய் போடு, கல்லை கீழே போடு.
ஏய்
வாங்க. யாரு பொண்டாட்டிக்கு யாரு போட தரது?
அண்ணா, நான்
நீ அங்கேயே தொடங்க. இது மட்டும் ஓச்சல் வந்ததா?
அதாவது பிரசவத்துக்கு இலவசம், பிள்ளைக்கு பேர் வச்சு தரேன் அப்படின்னா ஆட்டோக்கிறேன்.
பட்டியலுக்கு ஏகப்பட்ட கடாய் இருக்கு, நீ எதுக்கு அந்த காரியத்தை பண்ற?
அதானே.
ஆட்டோவோட வந்தோம்னா
அப்படியா? சரி, உங்க பேரு என்ன, ஊரு என்ன?
என் ஊர் பேர் சொல்றேன், நீ அதே மாதிரி சொல்லணும்.
ஆ சொல்லிடு.
ஆமா.
நான் என் ஊருக்கு முதல் எழுத்து சொல்லுவேன், கடைசி எழுத்து சொல்லுவேன், நடுவில் எழுத்து போட்டீங்கன்னா என் ஊர் பேர் வரும்.
சரி,
பொட்டிக்கார மூக்களோட சரியா இருக்கும்.
சொல்லிட்டா?
ஆ சொல்லுங்க.
என் ஊருடைய முதல் பெயர் பூ,
ஊருக்கு முதல் எழுத்து பூ,
கடைசி எழுத்து டை,
முதல் எழுத்து பூ,
கடைசி எழுத்து டை, நடுவுல எழுத்து போட்டா என் ஊரு பேர் வருமே, கண்டுபிடியா பார்க்கலாம்.
மொத எழுத்து பூ,
பெரிய லண்டன் புளிச்சி மாதிரி அடிச்சு இல்ல,
மொத எழுத்து பூ,
போ இல்ல.
அந்த மொத எழுத்து பூ, கடைசி எழுத்து டை.
ஆமா கண்டு.
பூ.
அட புண்டை
ஏய், அவனை புடி.
ஏய் சத்தியமா நீ செத்தா பொழைக்க மாட்டேன்.
செத்தே பேர் எப்படி படைப்ப?
ஏண்டா பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி நியாயமா?
கிடையாது. உங்க ஊரு புளியாங்கொட்டை.
உன் விதை கொட்டை ஓடிட்டு போ.
அது
தெரியல கேட்க வேண்டியதானே.
சரி சொல்லு.
அண்ணா என் ஊர் என்ன தெரியுமா?
ஆ
என்ன ஊர்?
என் ஊரு புதுக்கோட்டை.
அட புதுக்கோட்டை.
பழையோட்டை தான் புதுக்கோட்டை.
ஆ
சரி, உங்க பெயர்?
என் பேரு, என் பேருக்கு முதல் இதையாச்சும் ஒழுங்கா சொல்லு.
ஆ ஆ கரெக்டா சொல்லி போடுவேன்.
முதல் எழுத்து கடைசி எழுத்து சொல்லுவேன், நடுவுல போடு.
ஆ லெவலா பண்ணாங்க, கீழே இறக்கி போடாத கைய. ஆ ஆ ஆ
அதாவது முதல் எழுத்து சு, கடைசி எழுத்து நீ, நடுவுல போடு.
ஆட இது தெரியாது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஏய், எனக்கு தெரியும்.
ஆ என்ன பேரு?
என்ன எப்படி இன்னொருத்தாரும் சொல்லு.
முதல் எழுத்து சு.
ஏய் வா.
ஏ வாயா வேணாம் விடுங்க.
சரி, உள்ள போயிட்டு
முதல் நீங்க உங்களை பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது.
என்ன நினைக்கிறேன், சால்ரா அடிக்கிறதுலயும் மேற நானு.
நீ கையடிக்கிறதுல பார்க்காதே தெரியுது.
சொல்லு.
என் ஊரு, என் பேரு முதல் எழுத்து சு,
முதலெழுத்து சு,
கடைசி எழுத்து நீ, நடுவுல போடு.
நீ சுடு தண்ணி.
இவர் ஒரு நாய் சங்கிலியை போட்டு காட்டு.
நீ சொல்லு, நான் கரெக்டா சொல்றேன்.
என் முதல் எழுத்து சுங்கிற அவனுக்கு சுடு தண்ணியா? அது இல்லையா?
ஆ
கண்டுபிடிக்கல இல்ல தெரியல கேளு.
இல்ல நான் கண்டுபிடிச்சு போறேன்னு சொல்லு.
முதல் எழுத்து சு, கடைசி எழுத்து நீ, நடுவுல போடு.
முதல் சூ கடிச்சது சுண்ணி.
அண்ணா அண்ணா சொல்றது கேள அண்ணா, சொல்றது கேள அண்ணா.
ஏ கடப்பார கந்தசாமி, என் பேர் சுப்பிரமணியா.
அட சூப்பர் மணியா?
சுப்பிரமணி உள்ள நான் சுப்பிரமணி.
ஆ
சரி சுப்பிரமணி.
அதற்கிட்டு என்னையெல்லாம் இப்படி கேட்கறியே, நீ யாராங்கோயா?
ஆ ஆ
யாருக்கு ஐயா சொல்லு, யாருக்கு ஐயா, யாருக்கு ஐயா சொல்லு. அங்க ஒண்ணுமே உணவு அங்கே இருந்து கீழே கும்பிட்டு பாக்குறேன்.
ஏப்பா நீங்க யாருங்க ஐயா?
யாருக்கு ஐயா? அப்படி தெளிவா கேட்கணும், தெளிவாக கேட்க வேண்டும்.
தெளிவெல்லாம் விற்கிறது இல்ல. நீங்க யாருங்கோயா?
இந்த ராம எப்ப வச்ச?
இன்னைக்குதான் பெருமாளுக்கு வச்சிருக்கேன். யார் நீங்க?
நாடகக்காரரு.
கூத்தாடுறவங்களா?
ஆமா.
ஆமா
உங்களை தானே தேடிட்டு வந்திருக்கேன்.
என்ன சமாச்சாரம்?
ஒண்ணும் இல்லை, நான் காக்கா பாளையத்துல புது பாலம் கட்டுறாங்க, வெட்டுறதுக்கு ரெண்டு பேர்த்த கூட்டு போலான்னு
சவுந்தரண்ணா, எங்க வெட்டுறதுக்கு ஆள் 3 பேர், பாலத்துக்கு வெட்டுறதுக்கு ஆள் வேணுமா?
பணத்தை என்ன
எல்லாம் அந்த டிக்கெட், எல்லாம் அந்த டிக்கெட் தான் இருக்கா?
உனக்கு என்னென்ன வேலைக்கு ஆள் வேணுமோ எல்லா ரகமும் என்ன இருக்குது.
ஏயா எல்லாம் அந்த டிக்கெட்டு தான் வச்சிருக்கிறீங்க.
ஆமா.
அதுக்கு இல்லைங்க, நாடகத்துக்கு வெத்தலை பாக்கு கொடுக்க வந்தேன்.
ஓ, நாடகத்துக்கு எத்தனை ரூபாய் கொடுக்கறதுக்கு?
ஆமா,
ஆமா, எப்படி சம்பளம் எடுத்து தருவீங்க? என்ன ஊரு, எத்தனாம் தேதி, என்ன கிழமை?
1901 இல்லாத வருஷம் 35ஆம் தேதி.
ஓய்,
1901 இல்லாத வருஷம் 35ஆம் தேதி நாடகம். அது எங்க ஊர்ல பெரிய விசேஷத்துக்கோசரம் தான் இந்த நாடகம்.
விசேஷம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ
1901 வருஷம் கூட இருக்கட்டும்.
ஆ
இந்த 35ஆம் தேதி எங்க இருக்குது?
ஆனா அடுத்த மாசத்துல இருக்குதுயா.
மாசத்துலயே 30 நாள் தான்.
ஆ
அந்த 5 நாள் எங்க போய் வந்துச்சு?
அட இந்த மாசத்துல எத்தனை மார்கழியில
30.
எப்ப போடுற? ஆமா, உங்க பேருங்க? அருமையான தங்கம், பேர் இல்லைன்னு சொன்னவர் அவர் எனக்காக அன்பளிப்பு செய்திருக்கார்கள். அன்னாருக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஐயா, இந்த மாசத்துல 30, அந்த நாள்ல ஒரு 5, 35.
ஆனா 35 ஏன் 5ஆம் தேதி சொல்றது?
ஆமா சரி, அப்படிதான் வச்சுக்கோவே.
சரி, சம்பளம் தருவீங்க.
சம்பளம் எவ்வளவு கேப்ப?
ஏ, இவ்வளவு கம்மியா தான் கேக்குறோம்.
பார்த்தாலே தெரியுது. எவ்வளவு கேப்ப?
ஒரு 35,000 கொடுங்க.
எவ்வளவு?
35,000.
ஏயா, அஞ்சமான பஞ்ச காலத்துல 35,000 ரூபாய் கேக்குறிய, கட்டுமா?
போதும் அடி.
கட்டா.
இல்லண்ணா போதும் அண்ணா. அண்ணா குறைச்சு கூட 1000 500 குறைச்சு கூட பேசிக்கலாம் அண்ணா.
ஐயோ இல்லண்ணா, ஐயோ ரொம்ப பஞ்சமா இருக்கு.
அண்ணா போதும்ண்ணா, குறைச்சு கேட்டுக்கலாம் அண்ணா.
ஐயோ
அண்ணா சொல்றது கேளுண்ணா, குறைச்சு வாங்கிக்கலாம் அண்ணா. ஏதாவது பேசிக்கலாம் கூத்து முன்ன விடுண்ணா. அண்ணா நான் சொல்றது கேளுண்ணா. அண்ணா அண்ணா சொல்றது கேளுண்ணா. நான் சொல்றது கேளுண்ணா அண்ணா.
ஐயோ இவன் பேசுறதுக்கே விட மாட்டேன். என்னன்னு முன்ன போக ஒத்த விட
அண்ணா நான் சொல்றது, அண்ணா நான் சொல்றது கேளுண்ணா.
என்னன்னு கேக்குறான்.
சொல்லுண்ணா என்னண்ணா?
ஏன் சொல்,
அண்ணா நான் சொல்றது நீ கேளுண்ணா. ஏதாவது குறைச்சு பேசிக்கலாண்ணா.
நான் கூத்தூர்ல போனேன்.
ஐயோ நீ அப்படி சொல்லாத அண்ணா, நீ அப்படி சொல்லாத வாடா. என்ன ஏதாவது பேசிக்கலாண்ணா. பேசி சொல்லுண்ணா, என்னன்னு சொல்
ஏதாவது பேசுறதுக்கு விடுறானா? அதாவது டேய் டேய் செல குரங்கு வாயா கேளியா, சம்பளம் கட்டா,
அண்ணா. குறைச்சு பேசிக்கலாண்ணா. அண்ணா அண்ணா கம்மியா கூட பேசிக்கலாம். சொல்றது கேளுண்ணா அண்ணா.
சம்பளம் ஏத்தி கேள்றா.
சம்பளம் அடி மாறி
மாறி இல்ல, பெருமாள்.
பெருமாளே, நீ கோயில்ல தான் இருக்கிறியா?
பெருமாள் சாதாரண பெருமாள் இல்ல, சென்றாய பெருமாள்.
சென்றாய் பெருமாள்.
ஆமா.
சரி இருக்கட்டும், எங்க போனாலும் சம்பளத்தை குறைச்சு கேளும்பாங்க. நீ மட்டும் சம்பளத்தை ஏத்தி ஏக்க சொல்றியே.
அதாவது நாடக கலைஞர்களுடைய வறுமை எனக்கு தான் தெரியும்.
சரி,
நீங்க விடிய வரைக்கும் அது ஆடுறவங்க.
ஆமா ஆமா.
ஆனா உங்களுக்கு ஒரு கண்டிஷன், சம்பளத்தை பத்தி கவலைப்படாத.
என்னது? சரி, 35,000.
எவ்வளவு கேட்கிற சம்பளம் ஏத்திக்க.
ஒரு 50,000.
50,000 ரூபாய் இங்க இருந்து காக்கா பாளையத்துல போய் துண்டு பீடி பொறுக்கிறன்னு அது கட்டாது ஏத்திக்க.
துண்டு பீடி பொறுக்குறியா?
போடுறேன்னு அது கட்டாது ஏத்திக்கலையா?
சரி, 1 லட்சம் கொடுங்க.
லட்ச ரூபாய் நான் போய் பிச்சை போடுறேன் அது கட்டாது ஏறு.
டேய், இருடா, டேய். டேய், கிழக்குதி. என்னடா இவ்வளவு பெருசா வச்சுக்கிட்டு குத்துற?
அது வண்டி சாவிடா.
போன கூலி.
போட கூலியா? வாங்க.
ஏய்
இதான் ஏத்துக்காது ஏத்துக்காது, அதான் ஏறி கேட்டேன்.
ஏய்
தாரமானது பஸ் ஸ்டாண்ட்ல நான் நேற்று பார்த்தேன்.
ஏய், நீ என்னடா என் இடுப்பு ஒடிச்சிடுவ போல. ஐயா, சம்பளம் ஏத்திக்க.
ஆ, ஒரு சம்பளத்துல ஏத்து கேட்கட்டா? சரி, 50 லட்ச ரூபா கொடுங்க.
இன்னும் ஏறு.
உனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். 1 கோடி கூட.
ஆ, 1 கோடி போதுமா?
1 கோடி. ஆ போதுமா, அடிப்படாத பிரிச்சுக்கிறோம்.
1 கோடி போதும்.
ஒரே கோடி போதும். ஆ, நாங்க 18 பேரு.
ஆமா, நீங்க செட்ல எத்தனை பேர்? 18க்கு 1 கோடி போதுமா?
போதும், அடிப்படாத பிரிச்சுக்கிறோம்.
பத்தாது. பத்தாதுனா
அண்ணா போதும்ண்ணா,
நல்லா யோசிச்சது.
அண்ணா அழகாட்டம் அழாத பட்டுனா அண்ணா போதும்ண்ணா.
ஆமா, 1 கோடி கேட்டீங்கல்ல, அது கேட்ட மேல கேட்டா தரமாட்டேன்.
ஆ ஆ, ஆ, அதுக்கு மேல நாங்க கேட்கவே மாட்டோம்.
நல்லா கேளுங்க, நீங்க எல்லாம் கேளுங்க. 1 கோடி கேட்டீங்கல்ல?
ஆமா.
ஆமா, 1 கோடி கேக்குறிய,
ஆ.
பூந்தவன் கோடி வேணுமா, பிறந்தவன் கோடி வேணுமா?
எந்த கோடி சொல்ற?
பணத்துக்கு போடுற கோடி தானே.
வாடா, உங்க பாட்டி பெருக்கா கடிக்க. ஏடா, நான் பணத்துல 1 கோடி கேட்டா நீ பணத்துல 1 கோடி கொடுக்குறியா?
இது பணத்துல 1 கோடியா?
ஆ
அட சண்டாளா, அதுக்கு எத்தனை சைபர்னு கூட எனக்கு தெரியாது.
தெரியாது.
ஏன்டா 1 கோடி இருந்தா நான் ஏன்டா இந்நேரத்துக்கு வந்து வீங்கிட்டு இருக்கிறேன்?
தெரியாதா?
தெரியாது.
சரி, என்ன நாடகம் வேணும்?
ஆனா அதாவது நான் உங்களை பார்த்தா நல்லா தெரியுது, நல்லா ஆடுறவங்க மாதிரி தெரியுது.
ஆ ம் ஆமா. ஆ புதுமையா இருக்கணும்.
நாடகத்திலேயே ஒரு புதுமையாக இருக்கணும். ராமாயணம், மகாபாரதம், இந்த இதெல்லாம் சொல்லி நல்ல காமல்சி இதெல்லாம் கேட்டு கேட்டு அலுத்து போச்சு.
சரி.
அதனால நீங்க என்ன செய்யறீங்க?
ஆ ஆ ஆ
இதுவரைக்கும் யாரும் ஆடாத ஆட்டம்,
யாருமே ஆடாத ஆட்டம், கேட்காத பாட்டு, அடிக்காத மத்தாளம், ஊதாத குழல்.
கேட்காத பாட்டு, வாசிக்காத மத்தாளம், ஊதாத குழல், இப்படி புதுவிதமா உங்களால ஆட முடியுமா?
சண்டால மொத படவிடவே நாங்க அதுதாயா. ஆ
அப்படி ஆடுனீங்கன்னா,
நாங்க மொத படவடு ஊத்தியே கேக்குறீங்க நீ.
அந்த ஆட்டம் ஆடுனீங்கன்னா எவ்வளவு சம்பளம் கேட்டாலும் தரத்துக்கு தயார்.
ஆ சரி, அதுல முதல்ல ஓய்
டேய், எருமை கண்ணுக்குட்டி கூப்பிடுது, போயிட்டு வா.
என்ன கூப்பிடுறேன்.
அப்படியா?
ஆமா, அந்த ஆடியாச்சிக்காரர் கூப்பிடுற மாதிரி.
பேசுக்காரரா? அறிமுகம் அறிமுகம்.
சாமி.